இந்திர பகவான் அருளுடன் அனைவரும் நலமாக இருக்க இருக்க வேண்டும் என்று இறைவனை பார்த்துக் கொள்கிறேன். நான் உங்கள் சமூக சேவகர் ஹியூமன் ரைட்ஸ் ராஜ்குமார் தேவேந்திரன். உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எப்படி உங்கள் பணிகள்லாம் இருக்குது? உங்களோட இப்போ வரக்கூடிய பதினேழு நியூ டெல்லியில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் பட்டம் கொடுத்துறதுக்காக நம்ம அதில் வந்து பங்கு பெற போகிறோம். இதில் வந்து தேவேந்திரனாக தான் வரணும். கட்சி, அமைப்பு, சங்கம் இதெல்லாம் வெளியே தூக்கி போட்டுடணும். தேவேந்திரனா, உண்மையான தேவேந்திரனா வரணும். நம்ம உறவுகள் நிறையா பேர் நிறையா மதத்தில் மாறியிருக்காங்க. மதத்தில் மாறினாலும் அந்த மதமும் வெளியே வைத்துட்டு தேவேந்திரனா வந் வரக்கூடிய உறவுகள் எல்லாரும் வரக்கூடிய உண்மையான தேவேந்திரன் வரணும். உண்மையான தேவேந்திரனா இருந்தால் வரணும். உண்மையான தேவேந்திரனா இருந்தால் வரணும். நம்ம தேவேந்திரனோட நம்மளோட.